வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல நடிகர் மறைந்த செய்தி இப்போது வெளியே இருக்குது. அவரை பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான திரைப்படம் தான் kgf திரைப்படம். இந்த திரைப்படம் தமிழ்லேயுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறுச்சு. இந்த திரைப்படத்தில் செட்டின்ற கதாபாத்திரத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடித்தவர் தான் dinesh மங்களூர் அவர்கள். இவர் பல திரைப்படங்களில் நடித்த ஒரு பிரபலமான நடிகரும் கூட. இவர் உடுப்பி மாவட்டம் இருக்கிற குந்தாப்பூர்ன்ற ஊரில் தான் வசிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இந்த நிலையில் இப்போது இவர் மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. கன்னடத்தில் ரொம்பவும் பிரபலமான நடிகர் இவர். அதே போல் கலை இயக்குனராகவுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் இவரோட மறைவுக்கு பல பிரபலங்களுமே தங்களோட அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. பெங்களூரில் பொதுமக்கள் பார்வைக்காகவுமே இவரோட உடல் வச்சிருக்கு. dinesh அவர்கள் kgf மட்டும் இல்லாமல் ரிக்கி, கிரிக் பார்ட்டின்னு பல திரைப்படங்களையுமே நடிச்சிருக்காரு. ஒரு முன்னணி துணை நடிகராகவே கர்நாடகாவில் இருந்திருக்காரு. அவரோட மறைவுக்கு tamil சார்பாக அவங்களோட குடும்பத்திற்குமே எங்களோட ஆறுதலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.